தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் ஒவ்வொருவருக்கும் நினைவூட்டுகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம் ஐயா, ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். வாழ்வு கொடுக்கிறீரே, வழிகாட்டுகிறீரே, நன்றி. ஆசீர்வதிக்கிறீரே, ஆற்றலால் வல்லமையால் நிரப்புகிறீரே, நன்றி. கிருபையினால், பேரன்பினால், பேரிரக்கத்தினால் எங்கள் ஒவ்வொருவரோடும் செயல்படுகிறீரே, நன்றி. இந்த நாள் முழுவதும் நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை அன்பு செய்கிறவர்களாக, உம்முடைய வார்த்தைகளுக்கு செவிமடுக்கிறவர்களாக, உம்முடைய அன்பை உள்வாங்குகிறவர்களாக, வாழ்க்கையில் கடைபிடிக்கிறவர்களாக மாற செய்தீரே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் உருவாக்கினீரே, நன்றி அப்பா. நாங்கள் உருவாக்கப்பட்டோமே, நன்றி. உம்முடைய உரு கொடுக்கிற ஆசிர்வாதம் எங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்வித்ததே, நன்றி. ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய அன்பின் பிரசன்னத்தை, ஆளுகையின் இரக்கத்தை எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் குடும்ப சூழ்நிலையிலும் அப்பா எல்லா விதத்திலும் வெளிப்படுத்தினீரே, நன்றி. ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த இரவை ஆசிர்வதியுங்க. எங்கள் உறக்கத்தை, கனவுகளை ஆசிர்வதியுங்க. இரவு உம்முடையதாய் மாறட்டும். எங்கள் உறக்கம், கனவுகள் ஆசீர்வாதமாய் இருப்பதாக. மன நிறைவை, மன நிம்மதியை நாங்கள் நிறைவாய் காணுகிற இரவாய் இந்த இரவு அமைவதாக. உள்ள கலக்கங்கள், மனபாரங்கள், மனவேதனைகள் மாறுகிற இரவாய் இந்த இரவு அமைவதாக. புனிதர்கள் மறைசாட்சி இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.